திருச்சிற்றம்பலம். அத்தியாசிரம சுத்தாத்வைத வைதிக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளால் அருளிச் செய்யப்பட்ட ஸ்ரீ சுப்பிரமணிய வியாசம் என்னும் நூலிலிருந்து. சீடனின் கேள்வி: தேவசேனாபதி என்பதன் கருத்தம் என்னை? குருவின் பதில்: சம்பவகாண்டத்தின் 92ஆம் அத்தியாயத்தில் 8ஆம் 9ஆம் ஸ்லோகங்களில் வேத வேதாந்தங்களின் கரையைக் கண்ட வசிட்டர் முதலிய பிரம்ம ரிஷிகள் பிரம்மாண்டத்தின் மேல் உள்ள புண்ணிய க்ஷேத்திர தீர்த்தங்களால் ஜகத்குருவாகிய ஸ்ரீ சுப்பிரமணிய மூர்த்திக்கு பிரம்ம விஷ்ணுக்கள் முதலிய சேனைகளுக்கு சேனாதிபதியாகுமாறு பற்பல வேத மந்திரங்களை ஓதிக்கொண்டு பட்டாபிஷேகம் செய்தனர் என வருமாறு திரு கந்தகிரியில் அம்முனிவர்களால் முடிசூட்டப் பெற்று எங்களுடைய ஜகத்பதி ஜகத்குரு தேவசேனாபதி என விஷ்ணு முதலிய தேவர்கள் போற்றி எடுப்ப நனி விளங்கியிருந்த சேனானி எனவும், சிங்கமுகாசுரனை கோறல் செய்யு நிமித்தம் எழுந்தருளிய ஞான்று யுத்தகாண்டத்து 25வது அத்தியாயத்துள் உள்ளவாறு பிரமன் கொடுவந்து வைத்த இரத்தின பாதுகைகளை திவ்ய திருவடிக் கமலங்களில் பூண்டு அரிபிரமர்கள் மலர்மாரி சொரிய, இந்திரன் சாமரமிரட்ட, சந்திராதித்தர் தரளக்குடைகள் கவிக்க, அக்னிதேவன் பகற்றீவத்தி பிடிக்க, நமன் வாளேந்த, நிருதி காக்களம் ஊத, வருணன் படிக்கமேந்த, குபேரன் பொன் வெள்ளிலை பெட்டி சுமக்க, ஈசானன் சூலம் பிடிக்க, ஏனை தேவர்கள் ஆலவட்டம் அசைக்க, வாயுதேவன் தேர் நடத்தச் சென்ற சேனானி எனவுமாம். சம்பவ காண்டத்தில் 35வது அத்தியாயத்தில் 21ஆம் ஸ்லோகத்தில் மகா சேனைகளாகிய ஆத்தும திரள்கள் அந்தரங்க புத்தியோடு நமஸ்கரித்து அவனது சுவாதீனத்தில் இருக்கின்ற காரணத்தால் பரமேஸ்வரியாகிய உன் திருமகன் மகாசேனன் எனப்படுகின்றான் என வருமாறு தேவசேனாபதி என்பது ஆன்மாக்களை ஆளு நாயகன் எனவாம். திருச்சிற்றம்பலம்.